ஸ்ரீராம ஜய ராம ஜய ஜய ராம, ஸ்ரீராம ஜய ராம ஜய ஜய ராம, ஸ்ரீராம ஜய ராம ஜய ஜய ராம, ஸ்ரீராம ஜய ராம ஜய ஜய ராம. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீமத் ராமாயணத்திலே சுந்தரகாண்டத்திலே அனுமன் கடலை தாண்டுவதற்கு முன் சொன்ன ஸ்துதியைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஸ்துதியானது சுந்தரகாண்டத்திலே 42வது சர்க்கத்திலே 33வது ஸ்லோகம் முதல் 37வது ஸ்லோகம் வரையில் அமைந்துள்ளது. இந்த ஸ்துதியை ராமநவமி அன்றோ அல்லது ஹனுமனின் மூல நட்சத்திரத்தன்றோ அல்லது தினமுமோ அனுமனை வழிபட்டு இந்த ஸ்லோகங்களை 18 முறை பாராயணம் செய்து வந்தால் அனைத்து காரியங்களும் சித்தியடையும். மேலும் சுபகாரியங்கள் கைகூடும், மன வலிமை ஏற்படும், வேதங்கள் சொல்லிய பலன் கிடைக்கும், ஊழ்வினையால் ஏற்படும் நிம்மதி குறைவு அகலும், வீட்டில் செல்வம் பெருகும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஜெயபஞ்சக ஸ்துதியை பார்ப்போம். ஓம் ஜயத்யதிபலோ ராமோ லக்ஷ்மணश्च மகாபலः ராஜா ஜயதி சுக்ரீவோ ராகவேணாபிபாலிதः. ஜயத்யதிபலோ ராமோ லக்ஷ்மணश्च மகாபலः ராஜா ஜயதி சுக்ரீவோ ராகவேணாபிபாலிதः. தாசோஹம் கோசலேந்திரஸ்ய ராமஸ்யாக்லிஷ்டகர்மணः ஹனுமான் சத்ருசைன்யானாம் நிஹந்தா மாருதாத்மஜः. தாசோஹம் கௌசலேந்திரஸ்ய ராமஸ்யாக்லிஷ்டகர்மணः ஹனுமான் சத்ருசைன்யானாம் நிஹந்தா மாருதாத்மஜः.
न रावणसहस्रं मे युद्धे प्रतिफलं भवेत्। शिलाभिश्च प्रहरतः पातपैश्च सहस्रशः। न रावणसहस्रं मे युद्धे प्रतिफलं भवेत्। शिलाभिश्च प्रहरतः पातपैश्च सहस्रशः। अर्दयित्वा पुरी लङ्काम् अभिवाद्य च मैथिलीं समृद्धार्थो गमिष्यामि मिषतां सर्वरक्षसाम्। अर्दयित्वा पुरी लङ्काम् अभिवाद्य च मैथिलीं समृद्धार्थो गमिष्यामि मिषतां सर्वरक्षसाम्। तस्य सन्नादशब्देन ते भवन् भयशङ्किताः ददृशुश्च हनूमन्तं सन्ध्यामेघम् इवोन्नतम्।
ஹனுமனால் பாராயணம் செய்யப்பட்ட இந்த 5 ஸ்லோகங்களையும் விவாக நிச்சயதார்த்தத்தின் போது, கடன்களால் நாம் சிரமப்படும் போது, நீதிமன்றங்களில் வழக்கு தொடரும் போது மற்றும் ஆபத்து காலங்களில் இந்த ஸ்லோகங்களை ஜபித்தால் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.